அது உண்மை. சரி, எப்போ கடைசியாக வந்தவர்?
போன வருஷம்.
போன வருஷம். சரி, அப்ப அடுத்த வருஷம் வருவார் நினைக்கிறேன், கவலைப்படாதீங்க. காசு இல்லை, பொக்கே இல்லை, சுடுதண்ணி போத்தலும் இல்லை, வேற என்ன இருக்கு? எவ்வளோ காலம் இப்போ போய் அவர்
அண்ணா வந்து வந்து ஒருவர் பர்த்டேக்கு இல்லை, மூன்று வருஷம்.
பர்த்டேக்கு இல்லைன்னா? சரி, அக்கா ஆனந்த கண்ணீர் வந்துட்டு அப்போ சக்சஸ். அது மாதிரி உங்களுடைய நிகழ்வுகளை வந்து சிறப்பிக்கணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த விஷயங்களை வந்து ஏற்படுத்திட நாங்களும் தயாராக இருக்கிறோம்.
Jaffna surprise gift delivery தொடர்புகளுக்கு.
ஓகே, சரி, எல்லாருக்கும் வணக்கம். முன்னுக்கு நிற்கிற எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
சரி, ஓகே, உங்களுக்கும் வணக்கம். நாங்கள் ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். அப்போ இன்றைக்கு தம்பியிட மூன்றாவது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறீங்களா? அப்படியா? அப்படின்ட்டு என்னால் எப்படி இருக்கு?
ஓ, நல்லா இருக்கு, சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கு. ஓகே, இவரா மூத்தவரா இவர் அல்ல ஒரு ஆள்?
ஓ, ஒரு ஆள் தான், ஒரு ஆள்.
இவர் தானே ஒரு
சரி, ஓகே, சந்தோஷம். அப்போ உங்களுக்கு இப்போ ரெண்டு மூணு கிஃப்ட் ஐட்டங்கள் வந்திருக்கு. இப்போ நீங்கள் உடனே பார்த்துட்டீங்களானே, வேறு அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி தான் கெஸ் பண்ணிட்டீங்களா?
யார் அனுப்பினது உங்களுக்கு?
சொல்லுங்க, யார் அனுப்பினது?
ம்,
உங்களுக்கு தெரியும் போல இருக்கு என்ன ரெண்டு பேருக்கும். அப்படியா?
இல்ல
தெரியாதா?
சரி, யார் அனுப்பினது?
சொல்லுங்க, யார் அனுப்பினது சொல்லுங்க.
உங்களுக்கும் தெரியாதா? அவ பெரிய ஒரு விளையாட்டு ஒன்று இருக்கு.
யாரு யாருன்னு சொல்லுங்க, பெருசா சொல்லுங்க.
இனிதான் தம்பிக்கு இப்ப இந்த கேக் எல்லாம் வந்திருக்கு, கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. ஒரு ஆள் அனுப்பி இருக்கிறார். யார் அனுப்பினான்னு தெரியுமா? தெரியுமா தம்பிக்கு?
சின்ன மாமாவா?
சின்ன மாமாவா? எங்க இருக்கிறார்?
சத்தமா சொல்லு.
எங்க இருக்கிற சின்ன மாமா? கட்டார்லையா?
இல்ல, கட்டார்ல இருந்து,
இல்லையா?
இல்லையா?
வெளிநாட்டுல இருந்தான் வந்திருக்கு இந்த கிஃப்ட். ஆனா நீங்க சொன்ன நாட்டுல இருந்து வேற இல்ல.
இல்லையா? சின்னம்மா எங்கே நிற்கிறாரு?
சின்ன மாமா எங்க நிக்கிறார்? கட்டார் தான்.
கட்டார்லையா? இல்ல, கட்டார்ல இருந்து வேற இல்ல. சரி, ஓகே. அதுக்கு முதல் ஃபர்ஸ்ட் கிஷோருக்கு எங்களுடைய ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி சார்பில் வந்து இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். இந்தாங்கண்ணா.
சரி.
ஓகே, நீங்களே வச்சிருக்கோம். சரி, சரி, ஒரு ஸ்பெஷலான கேக் வந்திருக்கு. அப்போ இப்போ உங்கள் ரெண்டு பேரும் டைப் அம்மா அப்பா, ரைட். சரி, நீங்கள் கெஸ் பண்ணுறீங்களா இப்போ யார் அனுப்பியிருப்பாங்கன்னு? இல்லை டேட்ட சைட்டால், இப்போ அக்காட சைட்டால் வந்திருக்குமா இல்லை அண்ணாட சைட்டால் வந்திருக்குமான்னு நினைக்கிறீங்களா?
அக்கறை சைடு அவர்கிட்ட சார்
அக்காட சைடு. ஆ சரி, இப்போ கெஸ் பண்ணுங்க. அப்போ இப்போ ஒரு யூரோப் கண்ட்ரியில இருந்தால் இது வந்திருக்கு.
அவர் தான் தாம்
அண்ணா தான்
யாரு?
அவர்கிட்ட அண்ணா தான்
என்ன என்ன பேர்? எங்கே இருக்கிறேன்னு சொன்னீங்க?
கட்டார்.
இல்லை, கட்டாரில் இல்லை, வேற எங்கேயா இருக்கு? மறுபடியும் கெஸ் பண்ணி பாருங்க.
அண்ணா தான் நினைப்ப சான்ஸ் இருக்கு.
இல்லை இல்லை, வேற ஒரு ஆள், வேற ஒரு ஆள். வடிவா யோசிங்க, யோசிச்சா கண்டுபிடிக்கலாம். இல்லை இதில் நிற்கிறார்கள் நீங்களும் சொல்லலாம். இதில் நிற்கிறார்களாருன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் இருக்கு கடைசியா. சரியா சொல்கிறார்களுக்கு.
கட்டார்ல தான் வந்தார்.
கட்டார்ல இருந்தா? இல்லை, கட்டார்லேருந்து வேற இல்லை. இது வந்து ஐரோப்பிய நாட்டிலிருந்து வந்திருக்கு. இப்போ ஃப்ரான்ஸ் அல்லது வந்து சுவிஸ் அல்லது வந்து வடிவா யோசிச்சிங்கன்னா சில நேரம் அதுக்குள்ள கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இல்லையா? சரி, வெளிநாட்டில் வேறு யாரும் உங்களுக்கு இப்போ கிஃப்ட் அனுப்பக்கூடிய மாதிரி யாரும் இல்லையா?
அண்ணா தான்.
இல்லை, வடிவா யோசிங்க. ஆனால் அந்த அனுப்பினால் மனம் கஷ்டப்பட போறேன்.
யார் கிஃப்ட் அனுப்புறான்றது?
யார் அனுப்பினது சொல்லுங்க.
யார் அனுப்பினது?
சின்ன மாமா.
சின்ன மாமா இல்லையே, அந்த பேர்ல எங்களுக்கு வேற இல்லை.
அவர் இல்லையா? சின்னம்மா பேர் என்ன?
சின்னமாக்கு என்ன பேர் சொல்லுங்க? என்ன பேர்?
இல்லை நீங்க சொல்ற இல்லை நீங்க சொல்ற பேர்ல வேற இல்லை, உண்மையா வேற இல்லை.
சனோஜன்.
இல்லாட்டி நான் சொல்லிடுவேன். இப்போ இவ்வளோ நேரம் உங்களை குழப்ப மாட்டேன். நீங்கள் உங்களுக்கு ஃபங்க்ஷன் டைம் லேட் ஆகி கொண்டிருக்கும், அப்போ அதில் குழப்ப மாட்டேன். வேறொரு நாட்டிலேருந்து வந்திருக்கு. கட்டார், கட்டாருன்னு இல்லை சொன்ன நீங்கள், கட்டார் தவிர்த்த இன்னொரு நாட்டிலேருந்து வந்திருக்கு.
ம் சொல்லு, யார் அனுப்பு
அல்ல சில நேரம் இதுக்குள்ளேயும் இருக்கலாம். இப்போ இதில் நிற்கிறாக்கள்ன்ற சொந்தக்காரராகவும் இருக்கலாம், உங்களுடைய ஒன்றை விட்ட சகோதரங்களாகவும் இருக்கலாம். வழியா ஜோசிங்க. இன்னும் ஒரு ஆப்ஷன், இன்னும் ஒரு ஆளை சொல்லுங்க. மேரா வெளிநாட்டில இருந்து இப்போ தம்பிக்கு இன்றைக்கு சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய ஆட்கள்னு சொல்லி நீங்கள் யோசிக்கக்கூடிய ஆள் அண்ணா தானா?
அண்ணா தான்.
இல்லையே, என்ன அண்ணா தான் முடியாது.
அண்ணா தான் அனுப்புவான்.
சரி, இன்னொரு கிஃப்ட்டும் இருக்கு, அப்போ அதையும் பார்ப்போம். சில நேரம் பார்த்தா உங்களுக்கு கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, ஆனால் நீங்கள் சொன்ன பேர் இல்லை, இன்னும் ஒரு ஆள் உங்களுக்கு இன்றைக்கு வித்தியாசமான ஒரு சர்ப்ரைஸாக கொடுக்கணும்னு தான் அனுப்பியிருக்கிறார்.
ம்
ஆனால் அவருக்கு வந்து மனம் கஷ்டப்பட போகிறேன், ஏன்டா வீடியோவில் பார்த்தோன்னு இருக்கிறார். அப்போ நீங்கள் அவற்றை பேரை இன்னும் உச்சரிக்கை இல்லைன்னு சரியாக கஷ்டப்பட போகிறேன். ரைட், அடுத்தது வந்து தம்பிக்காக சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு.
வேணும் சொல்லுங்க.
வரும்.
சரியா? நாங்கள்
Thanks சொல்லுங்க.
Thank you சொல்லுங்க.
Thank you சொல்லுங்க.
ரைட், thank you. தம்பி குழம்பி போய் நிற்கிறான்.
அவர் மிக்கிய காட்டுறது.
சரி, அடுத்ததாக இன்னொரு கிஃப்ட் வந்திருக்கு. இது என்ன கிஃப்டாக இருக்குமென்னு நினைக்கிறீங்க பார்வையாளர்கள்? சொல்லுங்க பாப்போம். யாராவது என்ன கிஃப்டாக இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
சரியான வெயிட்டாக இருக்குது. சுடுதண்ணி போத்தல் மாதிரியும் இருக்குது.
ஒன்று அஞ்சு அஞ்சு கொங்கிரீட் வச்சு அனுப்பினா அனுப்பிடுவோம்.
தூக்கம் சரியான வெயிட்டாக. என்ன ஒரு ஆள் ஒருத்தர் நான் கெஸ் பண்ண முடியாமல் இருக்கா? சுடுதண்ணி போத்தலா? சரி, தம்பிக்கு உதவும் தானே என்ன? சரி, நீங்கள் சொல்லுங்க அப்போ என்ன கிஃப்டாக இருக்குமெண்டு.
சரி,
சும்மா கெஸ் பண்ணி பாருங்க ஏதாவது உண்டு.
ஓகே.
பொக்கேயா?
புக்கு எதுக்குள்ள இருக்கு?
இல்லை, பொக்கே இல்லை. வேற என்னவா இருக்கும்?
காசு.
காசா? இது ஃபுல்லாக என்னோட காசு வைக்கிறது. காசு இல்லை, பொக்கே இல்லை, சுடுதண்ணி போத்தலும் இல்லை. வேற என்னவா இருக்கும்? என்னது பெப்சியா? பெப்சி இல்லை, மிரண்டாவா? ரைட்,
போய்க்கலாம்.
எல்லாருக்கும் ஒரு ஆர்வமாக தான் இருக்கு என்னவா இருக்குமெண்டு. சரி, தம்பியை ஓப்பன் பண்ண வைப்போம். என்ன என்ன கிஃப்டாக இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
திறந்து பார்க்க போகிறீங்களா? ஆ, கொஞ்சம் நடு திறந்து.
என்ன கிஃப்டாக இருக்கும்?
என்ன இதுக்குள்ளே இருக்குது?
ஆ தம்பி இப்போ தூக்குங்க. இது ரெண்டையும் உங்களோட ரெண்டு கையால் அப்படியே எடுங்க.
ரெண்டு கையால விடுங்க. ரெண்டு கையால முடுக்கணும்.
ரெண்டு கையால் அப்படியே எடுங்க. அப்பா ஹெல்ப் பண்ணுங்க வா.
இழுங்க இழுங்க.
அதான் பிடிச்சிருங்க.
ரைட், இப்படி இப்படியே நீங்கள் இப்படியே இழுத்து கொடுக்கணும், இப்படி இழுத்து கொடுங்க.
சரி, இல்லை காசு தான் அனுப்பியிருக்கு சின்ன.
என்ன வந்திருக்கு தம்பிக்கு?
என்னது?
காசுன்னு சொல்லுங்க.
இழுத்து எடுங்க, சுத்தாம அப்படியே நேரம் எடுத்தீங்கண்டா அப்படியே.
சுத்தக்கூடாது.
ரைட், சரி, என்ன கிஃப்ட் வந்திருக்கு தம்பிக்கு? என்ன வந்திருக்கு?
காசுன்னு சொல்லுங்க. காசு.
காசு. ஓகே, சரி, அப்படியே ஒரு மாலையை போடுவோமா?
ஐ,
சரி, சந்தோஷத்துக்கு பார்க்குற ஆளு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குமில்ல. ரைட், இப்போ கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு யார் அனுப்பியிருப்பாங்கண்டு?
யார் அனுப்பினது?
சின்ன மாமா.
சின்ன மாமாவா? இல்லையே, சின்ன மாமா சின்ன மாமான்றீங்க. இல்லை, வேற ஒரு நாட்டில இருந்து வந்திருக்கு. சரி, இப்போ அப்பாவும் அம்மாவும் சொல்லுங்க. அவரை தவிர வேற இன்னொரு ஆள் அனுப்பியிருக்கிறேன், வேற இருக்கும்னு நினைக்கிறீங்க? வடிவா கெஸ் பண்ணி பாருங்க. கடைசியா நீங்க ஒரு கரை பண்ணி பாருங்க. ரெண்டா தம்பி யோசிக்க மாட்டேர் தானே. இப்போ காசு வந்திருக்கு, கேக் வந்திருக்கு, சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு, இன்னும் ஒரு கிஃப்ட்டும் இருக்கு.
ஆ, விடுங்க விடுங்க.
கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கா? இன்னும் ஒரு ஆள் யாரா இருக்குமெண்டு?
சின்ன தான்.
சின்னண்ணா தானா? முட்டிவா இருக்கிறாங்க மூன்று பேரும். சரி, இப்போ இதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இதில் சில நேரம் பேர் இருக்குமே என்ன கீழே, அப்போ பேரை பார்த்தா இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ஆ
ஓகே, விடாங்க அண்ணா.
சொல்லுங்க, பிரிச்சுங்க. ஆ, அவர் பிரிப்பார். பிரிக்கிற வேலையிலண்டா செய்வார்.
ஆ சரி, அப்போ அவன்கிட்ட கொடுப்போம். சரி, ஆ ரைட்.
பிரிக்கிற வேலையில் செய்வார். அது என்ன கொடுத்தாலும் பிரிப்பார்.
ஆ தம்பி விடாங்க.
ம், என்ன என்ன கொடுத்தாலும் பிரிப்பார்.
காமோ நான் குட்டா.
இந்த பக்கத்தில் பிரிக்கும்.
எப்படி எடுங்க?
ம்,
என்ன வருது தம்பிக்கு?
ரைட், இப்போ பாருங்க, இந்த ஃபோட்டோ யாருக்காவது அனுப்பினீங்களான்னு? யாருக்கு அனுப்பினீங்களா இந்த ஃபோட்டோ? யாருக்கு அனுப்பினீங்க?
சின்ன மாமா.
வேற மகன் இருக்கிற
சின்ன மாமாவுக்கு அனுப்பினீங்க.
சொல்லுங்க, யாருக்கண்ட? சின்ன மாமா சொல்லுங்க.
சின்ன மாமா ரைட், ஹாப்பி பர்த்டே மருமகன் ரெண்டு வந்திருக்கு. அப்ப வேற யாருக்கும்?
வேற மகன் ஓட்டருக்கு அப்போ மாமா தானே.
சின்ன மாமா எங்க இருக்கிறார்?
சின்ன மாமா இங்கே இருக்கிறார்.
கட்டார்.
கட்டார்ல. என்ன பேர் சின்ன மாமாவுக்கு?
சின்ன மாமாவுக்கு பேர் என்ன குட்டி?
சொல்லுங்க பேரு.
தம்பியா? சின்ன மாமாவுக்கு என்ன பேர்?
சொல்லுங்க.
என்னவா?
என்ன பேர்? சத்தமா சொல்லுங்க.
தனோஜன். ரைட்,
ஆ, அந்த அவனுக்கு கையில் நல்லா பிடிச்சிட்டான். அப்போ கொஞ்சம் கதை வராது.
ஓகே, சரி, ஓகே. உங்களோட சின்ன மாமா தான் கட்டார்ல இருந்து தான் அனுப்பியிருக்கிறேன். சரியா? உங்களோட தம்பி என்ன?
இவ
ஆ ரைட், அக்காட தம்பி. அக்கா அழுகுறா, ஐயோ சாரி அண்ணா.
இந்த அண்ணா.
சரி, அக்காவுக்கு ஆனந்த கண்ணீர் வந்துட்டு அப்ப சக்சஸ்.
அவ சின்ன மாமால விருப்பம்.
சின்ன மாமா எங்க பார்த்துட்டு இருக்கிறாரா வீடியோ கால்ல? ஆ ரைட், ஓகே, சூப்பரா.
சரி, அவருக்கு வேலை, அவருக்கு வீடியோ எடுத்து போட்டு நாங்கள் அனுப்போம். அப்ப சின்ன மாமால விருப்பம், பெரிய மாமால விருப்பம் இல்லை.
சரி, ஓகே.
இது என்ன?
அக்கா என்ன அண்ணா மிஸ் பண்றீங்களா?
உங்க பெரிய மாமால வாழ்க்கை
அண்ணா மிஸ் பண்றீங்களா அக்கா? கட்டாயம். எவ்வளோ காலம் இப்போ போய் அவர்
அண்ணா வந்து வந்து ஒரு பர்த்டேக்கு இல்லை, மூன்று வருஷம்.
பர்த்டேக்கு இல்லைன்னு. ஆனால் அந்த இல்லாத குறையண்டை நிவர்த்தி செஞ்சிருக்கிறார். ஏன்னா அப்படித்தானே? ஆனால் இருக்கிற மாதிரி வேற அதானே, அது உண்மை. சரி, எப்போ கடைசியாக வந்தவர்?
போன வருஷம்.
போன வருஷம். சரி, அப்போ அடுத்த வருஷம் வருவேர் நினைக்கிறேன், கவலைப்படாதீங்க. சரி, அப்போ அண்ணாக்கு என்ன சொல்ல போறீங்க? பிடிச்சிருந்த இந்த சப் சர்ப்ரைஸ்?
Thanks.
சந்தோஷம். ஓகே தம்பி, மாமாக்கு என்ன சொல்ல போறீங்க? அங்கே மாமா பார்த்துட்டு இருக்கிறார்.
நன்றி.
இந்த இந்த மாமா நன்றி.
Thanks, thanks.
அவனுக்கு தெரியும் இந்த மாமா வெட்டி தர மாட்டேன்.
Thank you.
Thank you சொல்லி விடுங்க.
Thank you.
Thank you சொல்லி லவ் you மாமா சொல்லி விடுங்க.
Kiss flying kiss ஒன்று கொடுத்து விடுங்க.
Thank you சொல்லுங்க.
சின்னம்மா ஃப்ளைங் கிஸ் ஒன்று கொடுங்க. வீடியோ பார்ப்பார் சின்ன மாமா, கொடுத்து விடுங்க.
ஆ good boy, good boy, good boy. சரி, ஓகே. அண்ணாக்கும் பிடிச்சிருந்தா சந்தோஷம்.
ஆ
Okay, right. என்னென்னு சொன்னால் கட்டாரில் இருக்கக்கூடிய தம்பியிட சின்ன மாமா, அக்காட அண்ணா. ரைட், அவர் தான் எங்களை வந்து இன்றைய இன்றைய தினம் இந்த நிகழ்வுக்காக வந்து அனுப்பியிருந்தவர். உண்மையில வந்து அண்ணாவுக்கும் வந்து தனோஜன் பிரதருக்கும் வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அதை விட வந்து தம்பியோட பர்த்டேக்காக பத்தாயிரம் ரூபாய் காசு வந்து இப்போ நாங்கள் இந்த காசு மாலையில் வந்து அனுப்பியிருக்கிறோம். சரியா? ஓகே, சந்தோஷம். மீண்டும் ஒரு முறை எங்களுடைய jaffna surprise gift delivery சார்பில் தம்பிக்கு இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை வந்து தெரி தெரிவித்துக் கொள்கிறோம். அது மாதிரி உங்களுடைய நிகழ்வுகளை வந்து சிறப்பிக்கணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த விஷயங்களை வந்து ஏற்படுத்திட நாங்களும் தயாராக இருக்கிறோம். ஓகே, சந்தோஷம் தானே எல்லாருக்கும்?
சந்தோஷம்.
சரி, சந்தோஷமா. Thank you so much. Okay okay, சரி, ஓகே.
Okay, thanks.
ஹாப்பி பர்த்டே தம்பி.
பாய் காட்டு.
எல்லாம் கை கொடுங்க.
கொஞ்சம் விளக்குங்க, அப்படி விளக்கு விளக்கு. ஐயா இங்க பார்த்தோம், இங்க பார்த்தோம். யாரை பார்க்கறது? ரெண்டு பேரும். மாமா இங்க பாரு.
ஆ
உங்க மாமா பாரு.
ஆ முக்கியம்.
இங்கே பாருங்க, நான் பண்ணுவாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ இந்த கையை கொடுங்க.
ஆ இந்த கை தான். ரைட், ஓகே, சந்தோஷம்.